ஹாய் ப்ரோ, நான் தான் உங்கள் Jayam vicky பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மதுராந்தகத்துக்கு அருகில் உள்ள கருங்குழி கிராமம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா மயான கொள்ளை நடக்கும். அந்த இதுக்கு தான் வந்துருக்கோம் நம்ம. பார்த்தீங்கன்னா சாமி பின்னாடி வந்துட்டுருக்கு. பாருங்க, சரியான கூட்டம். ஆனால் காலைல டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உள்ளே வர முடியாது, அவ்வளோ ஒரு க்ரௌட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து தான் இப்போ வந்தோம். இப்போயே மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி ஆகிப்போச்சு. இப்போ கூட்டம் இதுக்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னும் அவ்வளோ ஒரு சூப்பராக நடத்துவாங்க இங்கே. இங்கே ரெண்டு இடத்துல நடக்கும். ஒன்று வந்து கருங்குழி வந்து கிராமத்துக்கு இன்னாண்ட சைடு நடக்கும், இன்னொன்று வந்து கருங்குழி ரோட்டுக்கு அண்ணாண்ட நடக்கும். நம்ம சாமி அலங்காரம் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது இங்கே. நாங்கள் அதை பார்க்கறது தான் மெயினாக வந்தது. ஏன்னா இருக்கிறதுல ஜோடி வந்து பெருசாக வச்சு இவங்க தான் பண்ணுவாங்க இங்கே. பாருங்க, இந்த லைட்டு வெளிச்சத்துல சுத்தமாக தெரியல, அவ்வளோ கிட்ட போய் தான் எடுக்கிறோம். நாங்கள் ரெண்டே பேர் ஜோடி போடுறோம். ஏன்னா ஒயர் மேலே ஒரு ஆள் நின்று ஒயரை தூக்கி விட்டுக்கின்னு எல்லாமே பண்ணின்னு வராங்க இங்கே. இந்த சாமி இந்த வாட்டி வந்து சின்னதாக வச்சு கட்டிக்கிறாங்க. போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வச்சு கட்டினாங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா மயானத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
வேலையை ஆரம்பிச்சிடாதியா?
எதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பொம்மை செஞ்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் முட்டைலாம் வச்சு வயிற்றுல முட்டை வச்சு அதை வந்து எடுப்பாங்க இங்கே பூஜை பண்ணி. அதை எடுக்கிற அந்த முட்டையை எடுக்கிறதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நானா நீயா அடிச்சுன்னு மாளுவாங்க இங்கே.
ஏய் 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 தள்ளி
பாருங்கள், பூஜை பண்ணுறாங்க. பூஜை பண்ணிவிட்டு இந்த பூஜை முடிச்ச உடனே கத்தியில் வந்து அங்கங்கே ஒரு நாலஞ்சு இடத்துல வெட்டுவாங்க.
ஏ
இதை இது வரலாறு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரியாக தெரில. இது வரலாறு கொஞ்சம் பெருசாக இருக்குது. நான் இன்னொரு நாள் வந்து அந்த வரலாறை வந்து உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போயே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகி போனதுனால வந்து சரி இருக்கிறது வரைக்கும் பார்த்து எடுக்கல. ஏன்னா கூட்டம் சுற்றி இருந்தது, உள்ளே வீடியோ எடுக்க கிட்ட கூட விடலை. அதே எட்டி எட்டி தான் நான் வீடியோ எடுத்துருந்தேன். பாருங்கள், ஃபுல்லாக பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் அந்த கத்தியில் வெட்டுறதுலாம்
என்ன எல்லாம் இங்கே நிற்கிறாங்க?
முட்டைக்கு அது ஒரு ஏதோ சொல்லுவாங்க, அது எதுக்குன்னு தெரியல.
ஏன்? டேய், இன்னும் எவ்வளோ வேலை இருக்குது? ஆ,
இல்லை நான் முடிஞ்சிச்சுண்ணா.
இல்லை, இன்னும் இருக்கு. இன்னும் வேலை இருக்குதுடா.
என்ன இருக்கா?
இன்னும் இருக்கு.
சுற்றி போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் சுற்றி போட்டுட்டு பூசணிக்காய் வெட்டிட்டு அதுக்கப்புறம் தான் கத்தி எடுத்துகிட்டு வந்து அந்த பொம்மை மேலே வெட்டுவாங்க. அதை அப்போ வெட்டும் போது தான் நீயா நானா அடிச்சுன்னு மாளுவாங்க அந்த இடத்துல.
தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா நெருங்க கூட விடலை, வீடியோ எடுக்கவே விடலை, எட்ட தான் நின்று இருந்தானுங்க.
இப்படி வாடா, என் பின்னாடி வா.
அவ்வளோ ஒரு பாருங்க முட்டைக்கு பாருங்க எவ்வளோ கிட்ட போய் நின்றுங்கிறாங்க பாருங்க எல்லாம். நீயா நானா எல்லாம் எட்ட போங்கம்மான்னு சொன்னால் கூட கேட்க மாட்றாங்க யாருமே. இது சுடுகாட்டில் தான் செஞ்சுக்கிறாங்க. எங்கே பார்த்தா நம்ம கல்லாத்தில் தான் செஞ்சுருக்கிறாங்க இந்த பொம்மையை. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பொம்மை செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சிம்பிளாக செய்கிறாங்க.
ஒரு வழியாக சுற்றி போட்டாங்க பாருங்கள். அது லாஸ்ட் வேலை. தாமரத்தை தீபாரத்தனை எடுத்துக்கின்னு எண்டில் போய்ட்டு கற்பூரம் ஏற்றிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இதே டைம் ஆகி போச்சு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கெலாம் முடிச்சிருவாங்க. இந்த வாட்டி தான் ரொம்ப அன்டைம் ஆகி போச்சு. ஏன்னா அமாவாசை வந்து லேட்டாக போடுறதுனால கொஞ்சம் டைம் ஆகி போச்சு. இது பாருங்கள், மூஞ்சி செஞ்சுருக்காங்க. அதில் தான் அந்த ரெண்டு கண்ணு மாரி வச்சுருக்காங்க பாருங்க. அது ரெண்டு முட்டை. அந்த முட்டைக்கு தான் அவ்வளோ ஒரு இது வெட்டின்னு வராங்க அங்கங்கே. தலைமாட்டு வெட்டு வெட்டினோடனே எப்படி எடுப்பாங்க பாருங்கள். பாருங்க, பொம்மை வெட்ட கூட இல்லை, அதுக்குள்ளே கையை தூக்கின்னு போய் பொம்மை மேலே வச்சுட்டாங்க. பாருங்க, முட்டையை ஃபீல் ஆயிடுறாங்க. ஏன்னா நானா நீயான்னு வச்சுக்குவாங்க. ஏன்னா அந்த முட்டை வந்து அவ்வளோ ஒரு காஸ்ட்லியாக அது. அந்த முட்டை அவ்வளோ ஒரு நல்லது. பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.